வெறும் அரை மணி நேரத்திலேயே நம்முடைய நரைமுடிகளை நல்ல கரு கருன்னு மாற்றுவதற்கான ஒரு சூப்பரான ஒரு டிப்ஸ் தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நமக்கு நரைமுடிகள் சீக்கிரமாக வரும்போது ஒரு இருபது வயசு இருபத்தஞ்சி வயசுலேயே நரைமுடிகள் தலையில் தெரிஞ்சிச்சுன்னா நம்ம நிறைய வருத்தப்படுவோம். மனதளவுலேயும் நம்ம ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுவோம். பார்க்குறதுக்கும் ரொம்ப வயசான ஒரு தோற்றம் இருக்கும். செயற்கை முறையிலேயே நம்முடைய நரைமுடிகளை கருப்பாக்குறதுக்கு நிறைய டையெல்லாம் விற்கிறாங்க. அந்த டையெல்லாம் நம்ம வாங்கி யூஸ் பண்ணும்போது நாளடைவில் நமக்கு முடி உதிர்தல் அதிகமாகும். செயற்கையான முறையில் கிடைக்கக்கூடிய டையில் நிறைய கெமிக்கல்ஸ் கலந்துருப்பாங்க. அந்த கெமிக்கல்ஸ் நம்முடைய முடி வளர்ச்சியை தடுக்கும். அது மட்டும் இல்லாமல் தலையில் நம்ம யூஸ் பண்ணும்போது தலை அந்த தோல் இருக்கக்கூடிய துளை வழியாக உள்ளே போய் நம்முடைய உடல் உறுப்புகளையும் பலவீனம் அடைச்சியும். இதுக்காக நம்ம வீட்டிலேயே என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு சூப்பரான ஒரு டிப்ஸ் பார்க்கலாம். இதுக்காக நான் இன்றைக்கி எடுத்திருக்கிறது வாழைத்தண்டு. வாழைத்தண்டு நிறைய இடத்துல நமக்கு கிடைக்கும். இது நமக்கு வீட்டில் கிடைக்கல அப்படின்னா கடைகள்லேருந்து கூட நம்ம வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வாழைத்தண்டுலேருந்து பாதி வாழைத்தண்டு மட்டுமே நான் இன்றைக்கி கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். பொதுவாக நாம் சமையல் பண்ணும்போது வாழைத்தண்டு யூஸ் பண்ணும்போனா அதில் இருக்கிற அந்த நார் நாராக வரதெல்லாம் எடுத்துட்டு தான் நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா? ஆனால் நரைமுடிக்காக நம்ம யூஸ் பண்ணும்போது அதில் இருக்கிற நாரெல்லாம் நம்ம எடுக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சா மட்டும் போதும். இப்போது குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த மிக்சி ஜாரில் இந்த கட் பண்ணதை போட்டுக்கலாங்க. இப்போது நாம் இதில் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்க்க வேண்டியிருக்கும். தண்ணிக்கு பதிலாக நம்ம வீட்டில் கஞ்சி வடித்த தண்ணி இருந்ததால் அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம ஒரு கடாய் எடுத்துக்கலாம். நம்ம அரைச்சி வச்ச இந்த பேஸ்ட்டை இதில் போட்டுக்கலாங்க. இப்போ நமக்கு தேவைப்படுறது ஒரே ஒரு கொட்டாங்குச்சி. இதை நாம் சிரட்டை அப்படின்னு கூட சொல்லுவோம். இந்த சிரட்டையை நம்ம கல் வச்சு நல்லா தட்டும்போது இந்த மாதிரி கிடைக்கும். இந்த சின்ன சின்னதாக இருக்கிற இந்த கொட்டாங்குச்சிகளை இந்த பேஸ்ட்டுக்குள்ளே எடுத்து போட்டுக்கலாம். நான் இப்போது இதை ஸ்டவ்வில் வச்சுருக்கிறேன். ஸ்டவ்வை ஆன் பண்ணி வச்சுட்டு ஒரு மீடியம் ஃப்ளேமில் நல்லா இதை கொதிக்க விட்டுக்கலாம். இதை நம்ம கொதிக்க விடும்போது நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். நார்மல் தண்ணிக்கு பதிலாக நம்ம கஞ்சி தண்ணியை யூஸ் பண்ணியிருக்கிறதால நம்முடைய முடி வளர்ச்சிக்கும் இது உதவும். அதே மாதிரி முடி உதிராமலும் இது பாதுகாக்கும். இப்போ இந்த மாதிரி நல்லா கொதிக்க வச்ச உடனே நமக்கு கொட்டாங்குச்சியில் இருக்கிற கலரும் நமக்கு வெளிப்படும். அதே சமயத்தில் நம்ம போட்டிருக்கிற அந்த வாழைத்தண்டில் இருக்கக்கூடிய கலரும் நமக்கு வெளிப்படும். இப்போ நல்லா கொதிச்சதுக்கப்புறமா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறமா நான் வந்து இதை கீழே தூக்கி வச்சுருக்கிறேன். இப்போ நாம் இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். ஒரு வடிகட்டி எடுத்து வச்சு அது மேலே இந்த மாதிரி எடுத்து வச்சோன்னா தண்ணி மட்டுமே நமக்கு கிடைக்கும். கையோ அல்லது ஒரு ஸ்பூனோ வச்சு இந்த மாதிரி நல்லா அமுக்கி எடுத்துக்கலாம். முழுசாக நமக்கு தண்ணி எல்லாமே வடிகட்டி எடுத்துட்டோம். இப்போ நாம் தனியாக ஒரு பாத்திரத்தில் இதை வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம எடுத்துக்க வேண்டியது கடுக்காய் பவுடர். இது எல்லா நாட்டு மருந்து கடைகளுமே கிடைக்கும். இந்த கடுக்காய் பவுடர் ஒரு ரெண்டு டீஸ்பூனுக்கு எடுத்துக்கலாங்க.
இளநரை மறைவதற்கு இந்த கடுக்காய் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததாக நம்ம எடுத்துக்கிறது நெல்லிக்காய் பவுடர். ரெண்டு டீஸ்பூனுக்கு நெல்லிக்காய் பவுடர் எடுத்து போட்டுக்கிட்டோம். இது முடி வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம சேர்த்துக்க வேண்டியது மருதாணி பவுடர். இந்த மருதாணி பவுடர்லேயும் ரெண்டு டீஸ்பூனுக்கு எடுத்து போட்டாச்சு. இப்போ நம்ம சேர்த்துக்க வேண்டிய முக்கியமான பொருள் அவுரி இலை பொடி. இதுவும் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இதுலேயும் நாம் ரெண்டு டீஸ்பூனுக்கு எடுத்து போட்டுக்கலாம். இது நம்ம ஒரு பேக்கெட் வாங்கி வச்சுருந்தோம் அப்படின்னா நிறைய நாள் யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்துலேயும் நாம் ரெண்டு ரெண்டு டீஸ்பூன் தான் போட்டிருக்கிறோம். இப்போ நமக்கு தேவைப்படுறது காஃபி தூள். காஃபி தூள் ப்ரூ காஃபி தூள் நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறேன். இதில் பாதி மட்டுமே கொட்டிக்கலாம், முழுசாக நம்ம கொட்டணும்னு அவசியம் கிடையாது. பாதி காஃபி தூள் ஒரு மேக்ஸிமம் ரெண்டு டீஸ்பூனுக்கு போட்டால் போதும். இப்போது காஃபி தூளை இதில் கொட்டியாச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிறோம் இல்லைங்களா தண்ணி, நம்ம முன்னாடியே அந்த வாழைத்தண்டு வடித்து வச்ச தண்ணி எடுத்து வச்சோம் இல்லைங்களா, அந்த தண்ணி இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணியை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஊற்றி மிக்ஸ் பண்ணணும். சப்போஸ் தண்ணி அதிகமாகிடுச்சு அப்படின்னா நம்ம பேஸ்ட் வச்சாலும் கூட கலர் நிற்காது. நமக்கு ஒரு சரியான பதத்தில் வைக்கும்போது தான் நமக்கு கலர் நல்லா ஒட்டிக்கும். இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு ரெண்டு டீஸ்பூனுக்கு தயிர் இருந்தால் சேர்த்துக்கலாம். தலைமுடிகள் நல்லா சாஃப்டாக இருக்கிறதுக்காக தான் தயிர் சேர்த்துக்கிறோம். தயிர் இல்லை அப்படின்னா நீங்கள் அப்படியே விட்டுட்டு மற்ற பொருட்கள் மட்டுமே சேர்த்தா போதும். என்கிட்ட தயிர் என்ன இருந்ததுனால நான் வந்து ரெண்டு டீஸ்பூனுக்கு சேர்த்துக்கிட்டேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இந்த தண்ணி மறுபடியும் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா அந்த வடிகட்டி வச்ச தண்ணியில் மறுபடியும் கொஞ்சம் ஊற்றி நல்லா இந்த பதத்துக்கு வர்ற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம அந்த ஸ்பூனில் இருக்கிறதும் எல்லாத்தையும் இந்த பாத்திரத்தில் அப்படியே வலிச்சு உள்ளே போட்டுக்கலாம். ஏற்கனவே நாம் வடித்து வச்ச தண்ணி இருக்கு இல்லைங்களா, இந்த தண்ணியை நாம் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நாம் மிக்ஸ் பண்ணி வச்சதை இந்த மாதிரி வச்சுட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நாம் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சோன்னா காலையில் நம்ம பார்க்கும்போது நல்ல கலர் சேஞ்சஸாக இருக்கும். இப்போ பாருங்கள், பச்சை கலரில் தான் இருக்குது. நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுட்டோம். காலையில் நான் வந்து இதை ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். கலர் வந்து எந்த அளவுக்கு சேஞ்சாக இருக்குதுன்னு பார்க்கலாம். நல்ல கலர் சேஞ்சஸ் இருக்குது. இந்த டைமில் நாம் இதை அப்ளை பண்ணிக்கலாம். இதை எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்கிறேன். இதை நம்ம தலையில் போடும்போது உங்களுக்கு நிறைய டவுட் வரலாம். தலையில் எண்ணெய் வச்சதுக்கப்புறமா போட்டுக்கலாம், இல்லை தலைமுடி ட்ரையாக இருக்கும்போது தான் இதை போடணுமா அப்படின்னு. தலைமுடி ட்ரையாக இருக்கணும் நமக்கு. அதாவது ஒரு நாள் முன்னாடி நம்ம தலையை குளித்ததுக்கப்புறமா பார்த்தோன்னா முடியில் எந்த வித எண்ணெயும் இல்லாமல் இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு கண்டிஷனில் முடி இருக்கும்போது நாம் இதை போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு ரெண்டு நாள் முன்னாடி தான் தலைக்கு குளிச்சிருந்தேன். தலைமுடி நல்லா ட்ரையாக இருக்குது, தலையில் எண்ணெய் எதுவுமே இல்லை. இந்த டைமில் நாம் இதை போட்டு விட்டுக்கலாங்க. முக்கியமான விஷயம், நாம் இதை போடும்போது முடியில் இருக்கிற வேர் கால்கள் வரைக்கும் படுற மாதிரி நம்ம போடலாம். அப்போ தான் நமக்கு நரைமுடி சீக்கிரமாக வெளியே தெரியாமல் இருக்கும்.
அதே மாதிரி நாம் இதில் சேர்த்துருக்கிற பொருட்கள் எல்லாமே முடி வளர்ச்சிக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நான் இது ஃபுல்லாக இந்த மாதிரி போட்டுட்டேன். போட்டதுக்கப்புறமா நம்ம ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணாவே போதும். பொதுவாக நாம் மருதாணி இலை வச்சுட்டு நம்ம அதுக்கப்புறம் வாஷ் பண்ணி பார்க்கும்போது முடி நல்லா சிவப்பு கலரில் இருக்கும். ஆனால் இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணும்போது அந்த மாதிரி சிவப்பு கலரில் வராது நமக்கு. அதை விடையும் இன்னும் நல்லா டார்க் கலரில் வரும் நமக்கு. முக்கியமான விஷயம், தலையில் இதை நல்லா ஊற வச்சுட்டு வெறும் தண்ணியில் தான் கழுவணும். நம்ம ஷாம்பு போட்டு கழுவக்கூடாதுங்க. ஒரு பவுலில் ஒரு டீஸ்பூனுக்கு டீ தூள் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நமக்கு தேவைப்படுறது காஃபி தூள். எந்த காஃபி தூள் வேணாலும் உபயோகப்படுத்திக்கலாம். ப்ரூ காஃபி தூள் இருந்தால் அதுவும் உபயோகப்படுத்திக்கலாங்க. நான் இன்றைக்கி சன்ரைஸ் எடுத்துருக்கிறேன். இதுலேயும் நம்ம ஒரு டீஸ்பூனுக்கு எடுத்துக்கலாங்க. இந்த பவுலில் இதை போட்டுக்கலாம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மசாலா தட்டுற கல் இருந்ததுன்னா அதையும் உபயோகப்படுத்திக்கலாம். அல்லது அம்மி இருந்ததுன்னா அதில் கூட வச்சு செஞ்சுக்கலாங்க. இப்போ நான் இந்த கல் எடுத்துருக்கிறேன். இந்த கல்லுக்குள்ளே நாம் எடுத்து வச்சதை போட்டுக்கலாம். இப்போ நம்ம இது தட்டுறதுக்காக ஒரு கல் வச்சு இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி கொடுத்துக்கலாங்க. நம்ம டீ தூள் எடுத்துருக்கோம் இல்லைங்களா, அது கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கும். நம்ம இதை பவுடர் பண்ணுறதுக்காக இந்த கல் வச்சு நல்லா தேய்ச்சி கொடுக்கும்போது நல்லா பவுடராகி கிடைக்கும் நமக்கு. இப்போ நாம் இதை ஒரு பவுலில் எடுத்து போட்டுக்கலாங்க. இதில் நாம் ஒரு ரெண்டுலேருந்து மூணு டீஸ்பூனுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எந்த தேங்காய் எண்ணெய் வேணாலும் சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி கடையில் வாங்கின தேங்காய் எண்ணெய் தான் சேர்த்துருக்கிறேன். பேராஷூட் அப்படிங்கிற தேங்காய் எண்ணெய் தான் சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு செக்கெண்ணெய் தேங்காய் எண்ணெய் கிடைச்சதுன்னா அது கூட நம்ம உபயோகப்படுத்திக்கலாங்க. நம்ம இந்த பவுடர் போட்டோம் இல்லைங்களா, அந்த பவுடர் மூழ்கிற அளவுக்கு நாம் இந்த மாதிரி எண்ணெய் ஊற்றி வச்சுக்கணும். இப்போ ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இதுலேருந்து ஒரு நல்ல கலர் கிடைக்கும் நமக்கு. இப்போ நாம் ஒரு எலுமிச்சை பழத்தை பாதியாக கட் பண்ணி பாதி எலுமிச்சம்பழம் மட்டும் எடுத்துருக்கிறேன். இதுலேருந்து ஒரு ஏழுலேருந்து பத்து சொட்டு மட்டும்தான் விடணும். ஃபுல் எலுமிச்சப்பழமும் பிழிஞ்சு ஊற்றக்கூடாதுங்க. ஏழுலேருந்து பத்து சொட்டுக்கள் மட்டும்தான் நம்ம போட்டுக்கணும். இதில் இருக்கிற விதைகளை எடுத்து போட்டுட்டு ஜூஸ் மட்டும்தான் நம்ம உள்ளே விட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நாம் இதில் காஃபி தூள் சேர்த்துருக்கிறதால தலையில் போடலாமா அப்படிங்கிற ஒரு டவுட் இருக்கும் உங்களுக்கு. அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இருக்காது. காஃபி தூள் நம்முடைய முடி வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம ஒரு வேம்பாலம் பட்டை ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன். இது நம்ம மருந்து கடைகளில், நாட்டு மருந்து கடைகளில் எல்லா கடைகளிலுமே கிடைக்கும். இந்த வேம்பாலம் பட்டையிலேருந்து சின்ன ஒரு பீஸ் இந்த மாதிரி உடச்சி எடுத்துக்கலாங்க. இந்த வேம்பாலம் பட்டை முடி வளராதவங்களுக்கு கூட நல்ல முடி வளர்ச்சியை கொடுக்கக்கூடியது. அதே மாதிரி முடிக்கு நல்ல கலரும் கொடுக்கும். நிரந்தரமாக நரைமுடியை போக வைக்கிற சக்தியும் இந்த வேம்பாலம் பட்டைக்கு இருக்குது. ஒரு சின்ன பீஸ் உடச்சி இந்த மாதிரி போட்டு வச்சுக்கலாங்க. அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது கருஞ்சீரகம்.
கருஞ்சீரகத்தில் நிறைய மெலனின் இருக்குது, அதனாலவே இது பார்க்குறதுக்கு நல்லா கருப்பாக இருக்கும். இப்போ நாம் இதில் ஒரு டீஸ்பூனுக்கு எடுத்துக்கலாம். இதை இந்த மாதிரி இதில் போட்டுக்கலாங்க. இதில் நாம் ஒரு ரெண்டுலேருந்து மூணு டீஸ்பூனுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நார்மலாக நம்ம கடையில் வாங்குகிற தேங்காய் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ நமக்கு பார்க்குறதுக்கு பாருங்கள், இதுவே நமக்கு நல்ல கருப்பாக இருக்குது. இப்போது ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே நாம் இதை வச்சுக்கலாங்க. இது நல்லா சூடாக ஆரம்பிக்கும். இது சூடாக ஆரம்பிக்கும் போது இதில் இருக்கிற கலர் எல்லாமே வெளியே வந்துடுங்க. இப்போ கொதிக்க கொதிக்க அந்த கலர் எல்லாம் வெளியே வருது பாருங்கள். இது நமக்கு பார்க்குறதுக்கு நல்ல ஒயின் கலரில் இருந்தாலும் நம்ம தலையில் சேர்க்கும்போது நல்ல கருமையான கலர் கிடைக்கும் நமக்கு. இப்போ ஃபுல்லாக கொதிக்க வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நாம் அப்படியே வச்சுக்கணும். அப்போ தான் நல்லா ஆறும் நமக்கு. நம்ம ஏற்கனவே மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதில் இதை கொஞ்சம் லைட்டான சூடோடு கொஞ்சம் வெத வெத அப்படிங்கிற சூட்டோட இதை நாம் ஊற்றி வச்சுக்கலாம். நிறைய பேருக்கு சின்ன வயசுலேயே நரைமுடி வர ஆரம்பிச்சிடும். ஒரு இருபது வயசு இருபத்தஞ்சி வயசுலேயே நமக்கு தலையில் பார்த்தோன்னா ஒன்று ரெண்டு முடிகள் வர ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறமா போக போக நரைமுடிகள் இன்னும் அதிகமாயிட்டே இருக்கும். இதை நம்ம தொடர்ந்து உபயோகப்படுத்தும் போது நரைமுடிகளோட எண்ணிக்கை நமக்கு கம்மியாயிடும். அதே மாதிரி நமக்கு இருக்கிற நரைமுடிகள் எல்லாமே கருப்பாயிடும். நாம் இதில் சேர்த்துருக்கிற பொருள் எல்லாம் முடி கருப்பாகிறதுக்குன்னு மட்டும் கிடையாது, முடி உதிர்வையும் தடுக்கும். அதே சமயத்தில் தலையில் நிறைய பொடுகு இருந்ததுன்னா அதையும் போக வைக்கும். முடி வளர்ச்சிக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. இதை நம்ம எப்படி உபயோகப்படுத்துறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போது நிறைய பேருக்கு இந்த மாதிரி தாடியிலெல்லாம் வெள்ளை முடி வந்திருக்கும் பாருங்கள். இந்த மாதிரி தாடியிலெல்லாம் வெள்ளை முடி இருந்ததுன்னா பார்க்குறதுக்கும் நல்லா இருக்காது. நமக்கு பார்த்த உடனேயே அந்த வெள்ளை முடி தான் தெரியும். ஸோ இந்த மாதிரி முக முகத்தில் நிறைய வெள்ளை முடி இருந்தாலும் சரி, அல்லது தலையில் வெள்ளை முடிகள் இருந்தாலும் சரி, நிரந்தரமாகவே நம்ம கருப்பாக்கிடலாம். இப்போது இந்த வெள்ளை முடியில் நம்ம செஞ்சு வச்சோம் இல்லைங்களா, அதை இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி கொடுத்துக்கலாங்க. தினமும் நம்ம குளிக்க போகிறதுக்கு முன்னாடி நல்லா இந்த மாதிரி தேய்ச்சிட்டு ஒரு மணி நேரம் நல்லா ஊற விட்டுட்டு அதுக்கப்புறமா குளிக்கலாம். தலையிலையும் சரி தாடியிலையும் சரி, அல்லது நம்ம நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நல்லா இந்த மாதிரி தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம காலையில் எழுந்து கழுவிக்கலாங்க. இதை நாம் ஒரே நாளில் கருப்பாக மாற்றிட முடியாது. தொடர்ந்து நம்ம அடிக்கடி டை யூஸ் பண்ணுறதுக்கு இது ஒரு பெஸ்ட்டு ஐடியா அப்படின்னு சொல்லலாம். நமக்கு ஒரு நாள்லேயோ அல்லது ரெண்டு நாள்லேயோ நமக்கு கருப்பாயிடாது. ஆனால் தொடர்ந்து நம்ம உபயோகப்படுத்திட்டே வரும்போது மினிமம் மூணு மாதத்துலேயே நமக்கு நல்ல ரிசல்ட் தெரிய ஆரம்பிக்கும். இப்போ நான் இது அப்ளை பண்ணி ஒரு மாதம்தான் ஆச்சு. அதுக்குள்ளே முடிகள் எல்லாம் கொஞ்சம் கருப்பாக இருக்குது பாருங்கள். இன்னும் கொஞ்சம் வெள்ளை முடிகள் இருக்குது. நம்ம தொடர்ந்து இதை அப்ளை பண்ணிகிட்டே வரும்போது முடிகள் எல்லாமே கருப்பாயிடுங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.